தகவல் வெளியிலேருந்து சொல்லி போய் கேட்குறத விட விதுரர் வீட்டிலே இருந்துட்டா
முக்கியமான முக்கிய மந்திரி அவர் தானே,
முக்கிய மந்திரி அவர் தான். என்ன நடக்குதுங்கிறது எல்லா விஷயத்தையும் ரொம்ப எளிதாக தெரிந்து கொள்ளலாங்கிறது உள்ளுக்குள்ளே இருக்கிற சிந்தனை. ஸோ இதுதான். அப்போ நீங்கள் இந்த மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் குந்தியினுடைய கதாபாத்திரம் மிக மிக முக்கியமானது. இவங்களுடைய என்ட்ரி பூராவுமே உங்களுக்கு டேர்னிங் பாயிண்ட் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ இந்த இடமும் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பகையை வந்து இதற்கு மேலே மூடி மூடி மறைக்கக்கூடாது. உண்மையிலே நாங்கள் நீங்கள் இருவருமே எதிரிகள் தான், இனி நட்பு உறவு கொண்டாட முடியாது அப்படிங்கிறத குந்தி இங்கே சொல்லாமல் சொல்லிட்டாங்க.
சொல்லாமல் சொல்லிட்டாங்க.
இப்போ அவங்க வனவாசம் போகிறாங்க, 12 ஆண்டு வனவாசத்தை முடிக்கிறாங்க, ஒரு வருஷம் அஞ்ஞானவாசத்தை முடிக்கிறாங்க. அது தப்புன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. அதற்கு முன்பாக நீங்கள் வெளிப்பட்டீங்கிறாங்க. இல்லை நாங்கள் கரெக்டாக அந்த ரேட்டில் தான் வெளிப்பட்டோன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நாடை திருப்பி கேட்குறதுக்கு அவங்க அங்கே தூதுவரை அனுப்புகிறாங்க. தூதுவரை இவங்க திருப்பி அனுப்புகிறாங்க. டேட் முடிஞ்சு போச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் உங்களை கண்டுபிடிச்சிட்டோம், அதனால் நீங்கள் திரும்பி 12 வருஷம் வனவாசம் போய் ஒரு வருஷம் அஞ்ஞானவாசம் முடிச்சுட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு நாடு திருப்பி தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போது அங்கே தர்மன் என்ன பண்ணுறாங்க, வேறு யாரும் தூது போனால் சரியாக வராது, கண்ணனையே தூதாக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இப்போ கண்ணனை தூதாக அனுப்புவோம்.
ம் கண்ணன் தூது ஆரம்பம்.
கண்ணன் தூது இங்கே ஆரம்பம். கண்ணன் இங்கே வர்றார். வரும்போதே எங்கே தங்குறாருன்னா உங்களுக்கு தெரியும், விதுரர் வீட்டில் தங்குறாரு. அன்றைய முழுவதும் இரவு முழுவதும் முழிச்சே இருக்காங்க ரெண்டு பேரும். பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க. இவரும் பல நியாயங்கள் பேசுகிறாரு, சில சந்தேகங்கள் கேட்குறாரு. விதுரரும் எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக போய் சொல்கிறார். ஏன்னா அவர் வந்து அவர் குடிசைக்கு வந்து கண்ணன் வந்திருக்காரு அப்படிங்கிறது அவருடைய சந்தோஷம். ஆனால் அங்கே வெளியில் செய்தி எப்படி போயிருக்குன்னா, துரியோதனுக்கு விதுரர் வீட்டில் வந்து தங்கியிருக்கிறாரு, விடிய விடிய உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, திட்டம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை அங்கே பரவிடும்.
ஏதோ திட்டம் போடுறாங்க.
இப்போ மறுநாள் சபைக்கு போவார். இப்போ கேட்பார், நாடு கிடையாதுன்னுவாங்க, போர் தான் அப்படிங்கிற முடிவெல்லாம் எடுத்துருவாங்க. அதாவது துரியோதன் பதில் இதுதான், நாடு கிடையாது, அவங்க வனவாசம் போகணும், இல்லைன்னா போர் சந்திக்கிறேன்னா அதுக்கு உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னா வேறு போரை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி துரியோதன் சொன்னோன்னே, எதுக்கு நாளைக்கு போய் சொல்லுங்கள், இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு உங்களுடைய முடிவை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லி இப்போ ஒரு மறுபடியும் கண்ணன் வந்து விதுரர் வீட்டுக்கே வருவார். ஏன்னா விதுரர் வீட்டில் தான் குந்தி இருக்காங்க இல்லையா. இப்போ குந்தியை பார்ப்பார். நிச்சயம் போர் தாங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து குந்தியை பார்க்கும்போது குந்தி கேட்குறாங்க, கண்ணா என்ன தான் முடிவாச்சு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நாடு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
நாடு கொடுப்பது மாதிரி தெரியலை, நிச்சயமாக துரியோதனன் போரை தான் விரும்புகிறான். அதற்கு மிக மிக முக்கியமாக கர்ணன் இருக்கிறான்னு ஒரு பார்வை பார்ப்பார். கர்ணன் சொன்னோடனே இவங்களுக்கு குந்திக்கு ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்னா தன்னுடைய பிள்ளை தானே அவனும், அதனால் அது தெரியாத மாதிரி கேட்குறாங்க. ஏன் கர்ணன் இருந்தால் என்ன, கர்ணன் தான் அர்ஜுனனை வந்து கொல்வேங்கிற மாதிரியாக இருக்கிறான், அழிக்கணும்னு நினைக்கிறான். ஆகையினால தான் இந்த துரியோதனன் மிக நம்பிக்கையாக கர்ணன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லுவான். சொன்ன உடனே அப்போ எனக்கு என்ன தான் வழி கண்ணான்னு குந்தி கேட்பாங்க. குந்தி கேட்டோன்னா முடிவு உன் கையில் தான் இருக்குது அப்படிம்பார் கண்ணன். என் கையில் என்ன முடிவு இருக்குது கண்ணா, நானே ஏற்கனவே நாடு இழந்து வீடு இழந்து அடுத்தவங்களுடைய வீட்டில் வந்து சாப்பாட்டுக்காக தங்கியிருக்கிற மாதிரியாக என்னுடைய நிலை என்ன இருக்குது, நான் என்னுடைய முடிவு என்ன எடுக்க முடியும்னா எடுக்க முடியும் அத்தை. இந்த திருமணத்துக்கு முன்பாக உங்களுக்கு இன்னொரு குழந்தை இருந்ததாக ஒரு தகவல் இருக்குது அப்படிம்பார். ஷாக் ஆகிடுவான். ஏன்னா கண்ணனுக்கு தெரியாமல் ஒன்றும் இருக்காது அப்படின்னு தெரிஞ்சாலும் இது வரைக்கும் என்னுடைய தோழிக்கும் எனக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம் கண்ணா உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பான். அப்போ நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மைதான் பாரு. யார் அது, அவன் எங்கே இருக்கிறான்னு தெரியாத மாதிரியே குந்தி கேட்பான். அந்த முதல் குழந்தை தான் கர்ணன். உனக்கு தெரிந்ததோ தெரியலையோ எனக்கு தெரியாது, ஆனால் நாரதர் மூலமாக எனக்கும் தெரியும், பிதாமகர் பீஷ்மருக்கும் தெரியும்னு சொல்லி சொன்ன உடனே தான் இன்னும் ஷாக் ஆகிறான். இப்போ குந்தி கேட்பாங்க, இப்போ நான் என்ன செய்ய வேண்டும் கண்ணா, அதையும் நீயே சொல்லு. ஏன்னா எனக்கு இதை எப்படி என்ன செய்கிறது, ஏன்னா இப்போ கர்ணன் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டான்னாக்கா எனக்கு அதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது, நான் கூப்பிட்டா வந்துடுவான் இல்லையா அப்படின்னு கேட்பான். நீ கூப்பிட்டா வந்துடுவாங்கிற உறுதி என்னால் கொடுக்க முடியாது. என்னால் துரியோதனன் மேலே வந்து அவன் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மிகப்பெரியதாக இருக்கிறது. செய்நன்றி மறவாமல் இருக்கிறான். ஒருவேளை உன்னுடைய தாய்ப்பாசம் வந்து உன்னுடன் வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் நீ செய்ய அப்படிம்பான். அது நிச்சயம் வருவான் கண்ணா. இத்தனை நாள் பார்க்காத ஒரு தாயை இப்போது அவன் பார்க்குறான் அப்படின்னாக்கா நிச்சயமாக என்னுடன் வருவான்.
ஏன்னா அவனுக்கு தேவையானது அதுதானே. யாருக்கு பிறந்தனே இப்போ சத்திரினாரில் இருக்கான் அவன்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாரும் ரொம்ப அசிங்கப்படுத்தும் போது அது ஒரு முக்கியமான ஒரு கட்டம்.
அது அவன் மனசுக்குள்ளே இருக்கிற பெரிய வேதனை இல்லை.
அது
யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய தாய்ங்கிற ஒரு பெரிய இதாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டே எவ்வளோ பேர் அவமானப்படுத்துகிறாங்க. 5 பாண்டவர்களை பெற்றவள் தான் என்னுடைய தாய் அப்படின்னாக்கா அவனுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும், மூத்த மகன் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் இல்லைங்களா.
பாண்டு மகாராஜர் மூத்த மகன்.
ஆகையினால இப்போ வந்து குந்திக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வருது. நிச்சயமாக நான் அழைத்தால் வந்து விடுவான் கர்ணா அப்படின்னு சொன்ன உடனே கண்ணன் சொல்லுவார், வந்து விட்டால் சந்தோஷம் அப்படின்ன உடனே இப்போ உடனே குந்தி என்ன பண்ணுவா, நான் உடனே போய் கண்ணனை சந்திக்கிறேன் கண்ணா அப்படின்னோடனே, கொஞ்சம் பொறு அத்தை, அவசரப்படுறிய, எல்லாத்துலேயும் உனக்கு அவசரமா, நான் சொல்லுவது போல் செய்.
கர்ணன் எப்போதுமே சூரிய உதயத்தில் சூரியனை வணங்கிவிட்டு தான் அடுத்த காரியம் பார்ப்பான். அந்த சூரியனை வணங்கிவிட்டு வருகின்ற போது யார் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவான். ஆகையினால நீ சூரிய உதயத்தின் போய் சந்தி, ஆனால் அதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களை நீ மிக கவனமாக எடுத்துக்கொள். நீ சொல்லி கர்ணன் உன்னுடன் வந்துவிட்டால் இந்த வெற்றிங்கிறது நமக்கு மிக சுலபமான வெற்றி. துரியோதனனே இந்த போரை நடத்துவானா என்னன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை கர்ணன் நீ கூப்பிட்டும் வரவில்லை என்னால் என்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்பார். நான் என்ன செய்யட்டுங்கன்னா நீயே அதற்கு வழி சொல்லணும்னா இரண்டு வரங்களை கேள். ஒரு வரம், அர்ஜுனன் நீங்களாக மற்ற நால்வரை கொல்லக்கூடாது என்கின்ற வரத்தை கேள். அர்ஜுனன் மேல் ஒரு முறைக்கு மேல் நாகாசுரத்தை எய்யக்கூடாதுன்னு சொல்லு. இந்த ரெண்டு வரத்தை வாங்கினால் மட்டும்தான் உன்னுடைய இந்த ஐவரும் தப்பிப்பார்கள், உன்னுடைய ஐந்து பிள்ளைகளும் தப்பிப்பார்கள். இல்லை என்றால் இந்த போருடையது முடிவு என்ன ஆகும் என்பது சொல்ல முடியாதுன்னு சொல்லி அவர் சொன்ன உடனே, என்ன கர்ணா, என்ன கண்ணா, இத்தனை நாள் சென்று பார்க்கக்கூடிய பிள்ளைகிட்ட போய் நான் வரத்தை கேட்க சொல்கிறியே, இந்த தாய்க்கு இப்படி ஒரு நிலைமையா எனக்கு அப்படின்னு கேட்பான். உனக்கு இந்த நிலையை தவிர வேறு வழி இல்லை அத்தை, நாளைய சூரிய உதயம் உனக்கு மிக மிக முக்கிய நாள், சென்று வா அப்படின்றவார் கண்ணன். சொன்னோன்னே இப்போ குந்தி மறுநாள் காலையில் சூரிய உதயம் ஆனோடனே போவா. சூரியனை பகவானை கர்ணன் வணங்கிட்டு திரும்பி வருவான். திரும்பி வரும்போது குந்தி நிற்பாங்க. குந்தி நின்னது பார்த்த உடனே கர்ணனுக்கு கர்ணன் சொன்னது ஞாபகம் வந்துடும்.
நம்மால் வச்சிட்டார் போலதாங்க.
ஏன்னா ஒரு எவ்வளவு சென்டிமெண்ட்டான இடம்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சென்டிமெண்ட்டான இடம் இந்த இடம். பார்த்தவொடனே எனக்கு இவ்வளோ குந்தியை பார்க்கும்போதே அவனுக்கு வந்து ஏற்கனவே வந்து குந்தியை பார்க்கும்போதெல்லாம் அந்த உள்ளுணர்வு வந்து அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும், இவங்க யாரோ ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்குதே இவங்களை பார்க்கும்போதெல்லாம் அப்படிங்கிற மாதிரியாக வந்து பல நேரங்கள்லாம் வந்து அந்த மாதிரி சிக்கலுக்கு ஆளாயிருக்கான். தாய்ங்கிறது தெரியாமலே, ஏன்னா தாய்க்கும் பிள்ளைக்கும் இருக்கிற உறவுகள் எப்போதுமே என்னென்னா தன்னை அறியாமலே உணர்வுகள் வேலை செய்யும் இல்லைங்களா? அது மாதிரியாக கண்ணன் பல நேரங்களில் அவஸ்தைப்பட்டிருக்கான். இப்போ குந்தியை வந்து தாயாகவே பார்க்குறான், எப்படி இருக்கும் அவனுக்கு? அதே நிலை தான் குந்திக்கும். மிக நெகிழ்வாக உணர்றா தன்னை.
லைவாக ரெண்டு பேரும் இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் தெளிவாக பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், குற்ற உணர்ச்சியிலேயே ரொம்ப காலம் இருந்தவளுக்கு அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடக்கூடிய நிலைமை அவளுக்கு. ரொம்ப காலமாக தாயாருன்னு தெரியாமல் இருந்த கர்ணனுக்கு தாயாருன்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய நிலை. ரெண்டு பேருமே ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய இடத்துல இருக்காங்க. இப்போது குந்தி தான் கேட்குறான், மகனேன்னே சொல்கிறா. எடுத்தோடனே அவளுடைய வார்த்தையை, மகனே கர்ணா எப்படி இருக்கிறான்னு கேட்பான். அது கேட்ட உடனே கர்ணன் சொல்லுவான், நீங்கள் தான் தாய் என்பது எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது என்று தெரிந்து கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையில் இருந்த இந்த நாளை வந்து என்னால் மறக்கவே முடியாது தாயே. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் இதனால் நான் பட்ட அவமானங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த அவமானங்களுக்கெல்லாம் இன்று வந்து எனக்கு விடுதலை கிடைத்திருக்கு. இந்த நாள் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லுவார். ஆனாலும் கர்ணனுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். என்னென்னா, உண்மையிலே தாய் தானா, இல்லை கர்ணன் வந்து மறுபடியும் வந்து தாய் மாதிரி வந்து குந்தியை வேஷம் போட்டு அனுப்பிச்சி விட்ருக்காரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் வரணும்னு இப்போ தன்னுடைய மாளிகையை கூட்டு போவான். வாருங்கள், நீங்கள் என்னுடைய பெட்டியில் வச்சு என்னை அனுப்பிச்சி விட்டீங்களே, அந்த பெட்டி இன்று வரை என்னிடம் பத்திரமாக இருக்கிறது, அந்த முத்துக்கள் இருக்கிறது, நீங்கள் வைத்த அணிமணிகள் இருக்கிறது, அது மட்டுமல்ல நீங்கள் அனுப்பிய புடவையும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவான். கூட்டிகிட்டு போய் அந்த புடவையை அவள் பாப்பா அவள் எடுத்து தன் மேலே போட்டுக்கிட்டு அணைச்சி கொள்வாள். அணைச்சி கொண்டவுடனே தெரிஞ்சு போயிடும் கர்ணனுக்கு. ஏன்னா அந்த சேலை யார் உடுத்தினாலும் அந்த வெப்பத்தை தாங்க முடியாது, அவ்வளோ வெப்பமாக இருக்கும். ஆனால் குந்தியா வந்து அதை எடுத்து தன் தோளில் எடுத்து அணைத்து கொண்டவுடனே அதையே குழந்தை மாதிரி பாவித்து கண்ணீர் விடுவான். கண்ணீர் விட்டவுடனே கர்ணனுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு போனோடனே, என்னம்மா என்னை பார்க்க எதற்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே இப்போ சொல்லுவான், கர்ணா நீ எங்களுடன் வந்து விடு, நீ இதுவரை பட்ட துன்பமெல்லாம் போதும், இனி துன்பப்பட வேண்டாம், எங்களுடன் வந்துவிட்டால் உனக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லை. தர்மனுடையது உன்னுடையது, தம்பிகள் அனைவரும் உன் கீழ் பணி செய்கிறதுக்கு காத்து கொண்டு இருக்கிறாங்க, அதனால் நீ எங்களுடன் வந்து விடுவது தான் சரியானது கர்ணா அப்படின்னு குந்தி சொன்னோன்னே கர்ணன் சொல்லுவான், தாயே நீங்கள் இப்போது வந்து நீங்கள் கேட்குறீங்க, தெரிந்து கொண்டு கேட்குறேன், நான் யாருன்னு தெரியாமல் இருக்கின்ற போதே துரியோதனன் என்னை அரசனாக்கி அங்கதேசத்தினுடைய மன்னனாக என்னை வந்து ஆக்கியிருக்கான். நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன், எது நான் யார், எதுவுமே தெரியாது அவனுக்கு. அந்த அவமானத்தின் உச்சத்தில் இருந்து இறந்து போகக்கூடிய நிலையில் இருந்த என்னை வந்து உயிர் கொடுத்து காப்பாற்றினவன் மாதிரியாக துரியோதனன் எனக்கு. துரியோதனனை விட்டு ஒருபோதும் நான் வந்து விட மாட்டேன். நீங்கள் தான் என்னுடைய தாய், தர்மன் என்னுடைய தம்பிகளாக இருந்தாலும் சரிதான், அதைவிட எனக்கு மிக முக்கியமானவன் துரியோதனன். இந்த உயிர் அவனுக்காக.
இந்த உடல் உங்களுக்காக, நீங்கள் கொடுத்த உடல் அது உங்களுக்கு வரும். கர்ணன் இப்படி சொன்ன உடனே குந்திக்கு வந்து இனி இவன் வரமாட்டாங்கிறது ரொம்ப உறுதியாக தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்படிப்பட்ட மகன்கிட்ட போய் நம்ம போய் வரத்தை கேட்குறதா அப்படிங்கிற உறுத்துது உள்ளர.
கொஞ்சம்
ஏன்னா இப்போ தான் சொல்லியிருக்கோம், சொன்ன உடனே ரெண்டு வரத்தை கேட்குறதா, அவன் கண்ணன் வந்து
அவன் என்ன நினைப்பான் நம்மளை பார்த்து, இதுக்கு தான் வந்தியாமான்னு கேட்க மாட்டானா?
இப்படி ஒரு சிக்கலில் மாட்டி விட்டானே கண்ணன் நம்ம அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு கேட்காமலே போயிடலாம் அப்படின்ட்டு, சரி மகனே நான் கிளம்புறேன் அப்படிமா. கிளம்புறேன்னு சொன்ன உடனே ஏதோ ஒன்று கேட்க வந்துட்டு கேட்காம போகிறாங்கங்கிறது கர்ணனுக்கு புரியுது. கொஞ்சம் தூரம் தயங்கி தயங்கி தான் போகிறான். அது ஒரு விடைபெற்று போகிறவங்க போகிற மாதிரி இல்லாமல் தயங்கி தயங்கி போகிறோன்னா, தாயே சற்று நில்லுங்கள் அப்படிமா. என்னங்கன்னா ஏதோ கேட்க வந்துட்டு கேட்காம போகிற மாதிரியே இருக்குதே, என்ன கேட்கணும் கேளுங்க, தயவு செய்து கேளுங்க, நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் உங்களுடன் வருவதை தவிர அப்படின்னு சொல்லி கர்ணன் சொன்னோடனே, இல்லை கர்ணா, உன்னிடம் இரண்டு வரங்களை பெறுவதற்காகத்தான் நான் வந்தேன். எனக்கு தெரியும் தாயே, நிச்சயமாக கண்ணன் உங்களை அனுப்பிச்சிருப்பார் தெரியும், எந்த வரங்களை வேண்டுமானாலும் கேளுங்கள், நான் தருகிறேன்னு சொன்னோடனே இப்போ குந்தி கேட்பான், கண்ணா நீ என்னுடன் வர மறுத்து விட்டாய், துரியோதனுடன் தான் இருப்பேன்னு சொல்லிவிட்டாய், அதனால் அர்ஜுனன் நீங்களாக மற்ற நால்வரையும் நீ கொல்ல மாட்டேன் என்கின்ற வரம் எனக்கு வேணும் அப்படிமா. சரி தாயே, எனக்கு அர்ஜுனன் தான் குறி, அர்ஜுனனோடு தான் நான் வந்து இந்த
ஏன்னா இதுக்கு சமமான அவன் தானே அவங்க ரெண்டு, அவங்க மீதி 4 பேர்.
ஆமாம் எனக்கு இந்த நால்வரும் எனக்கு சமமானவர் இல்லை, அதனால் அதை பற்றி அந்த வரம் நான் உங்களுக்கு தரேன், நான் நால்வரையும் நான் வந்து கொல்ல மாட்டேன். என்ன அர்ஜுனனுக்கு மேலே வந்து ஒரு முறைக்கு மேலே நாகாசுரத்தை நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அடுத்த வரத்தை கேட்பான்.